இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா mutton kuzhambu எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். இது யார் செய்ய போறான்னு பார்த்தீங்கன்னா என்னோட அம்மா தான் செய்ய போறாங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம்.
எடுத்து வச்சுட்டு தேவையான எண்ணெய் ஊற்றணும். தேவையான எண்ணெய் ஊற்றி கடுகு போடணும்.
எவ்வளோமா?
ஒரு டீஸ்பூன் போடணும்.
ஒரு டீஸ்பூனா? ம். அப்புறம்
பட்டை லவங்கம், பட்டை, இலை, கிராம்பு, ஏலக்காய் 2.
இலை, கிராம்பு, ஏலக்காய் 2. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும்ல.
கடுகு பொரிஞ்சு வந்தோடனே இந்த பட்டை லவங்கம் எடுத்து வச்சு பட்டை லவங்கம் போட்டாச்சு.
வெடிக்குது.
மேலே வெங்காயம் போடணும்.
வெங்காயம் எவ்வளோமா?
ஹாஃப் கேஜிக்கு வந்து 3 வெங்காயம் போடணும்.
3 வெங்காயம் 3 ஹாஃப் கேஜி. பெருசாக இருந்ததுன்னா 2 போதும், சின்னதாக இருந்தால் 3.
2 போடணும். வெங்காயம் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கணும்.
வெங்காயம் இஞ்சி பூண்டு.
போட்டு நல்லா பொண்ணு வர நல்லா வதக்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அப்புறம் என்னம்மா போடுறது?
தக்காளி, கருவேப்பிலை போடணும்.
கருவேப்பிலை தேவையான அளவுல.
தக்காளி போடணும்.
தக்காளி. தக்காளி எத்தனைம்மா போடுறது?
3 தக்காளி போடணும். சின்ன சின்ன தக்காளி தான் 3, பெருசாக இருந்தால் 2.
3 தக்காளி. ஓ சரி சரி.
இது நல்லா வதங்கணும்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அப்புறம் தேவையான அளவு கொத்தமல்லி.
தேவையான கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிட்டு மிளகு சோம்பு வறுத்துட்டு
ரெண்டும் சேர்த்து. ஆ
மிக்சியில் போட்டு தூள் பண்ணி வைக்கணும். தூள் பண்ணி போடணும்.
Okay okay. இது அளவு ஏதாச்சும் இருக்காம்மா?
ஆமாம், ஒரு கைப்பிடி மிளகு, நம்ம எவ்வளோ காரத்துக்கு தகுந்தா போல் போட்டுக்கலாம்.
ஓ சரி சரி. ரெண்டுமே ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு
இதில் போட்டு நல்லா வறுத்துட்டு,
வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைக்கணும்.
ஆமாம், அரைச்சி இதை போட்டு நல்லா கலக்கணும், வதக்கணும்.
ஆ ஓகே ஓகே. கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு, செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு.
வேக வச்ச கறியை எடுத்து
வேக வச்ச கறியை அப்படியே ஊற்றணும் தண்ணியோட.
கறியை ஊற்றணும். தண்ணியோடு ஊற்றிட்டு
ஆ
கொஞ்சமாக மிளகாத்தூள்,
ம்.
ஏற்கனவே மஞ்சள் தூள் போட்டோம். தேவையான கொஞ்சோண்டு மிளகாத்தூள்,
மிளகாத்தூள் தேவையான அளவு காரத்துக்கு, அதனால கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கணும்.
கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கிறோம்ல, அதனால் உப்பு தேவையான உப்பு.
கல் உப்பு. ஆ சரி.
நல்லா கலக்கிட்டு நல்லா கலக்கட்டணும்.
எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு
நல்லா கொதிக்கணும், சுண்டா வரணும், நல்லா கொதிக்கணும்.
நல்லா கொதிச்சு சுண்டா வரணும். nalli வேற லெவலில் இருக்கு. ஆ ஓகே ஓகே. இன்னைக்கு ஒரு பொடி தான். செம்மையாக கொதிச்சு வந்துருக்குது. சுவையான mutton kuzhambu ரெடி வித்து நல்லியோட. என்னோட amma எப்படி சமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட சேனலை subscribe பண்ணிடுங்க. Bye friends.